சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை நாற்பத்தி ஆறாம் சங்கீதம் ஒன்றாவது வசனம். தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். ஆமென். இதுல ஸ்பெஷலா ஆண்டவர் நம்மகிட்ட இன்னைக்கு பேச விரும்புகிற காரியம், ஆண்டவர் பாருங்க, ஆபத்து காலத்துல எப்படி இருக்கிறார் ஆண்டவர்? அனுகூலமான துணையாக இருக்கிறாராம். நமக்கு அடைக்கலமாகவும் பலனுமாகவும் இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். இப்ப நீங்க எந்த சூழ்நிலையில கடந்து போய் கொண்டிருந்தாலும் ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார், நான் உனக்கு துணையா மட்டும் இல்ல, நான் உனக்கு இந்த ஆபத்து காலத்துல துணையா இருக்கிறதுனாலயே இந்த காலத்திலேயே உனக்கு ஒரு அனுகூலமும் உண்டாகும் என்னால அப்படின்னு சொல்லி ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார். ஆமென். பேதுருவை வந்து ஆண்டவரை பத்தி பிரசங்கம் பண்ணதுனால சிறைச்சாலையில அடைத்து போட்டாங்க. அது அவருக்கு ஒரு ஆபத்து காலம். ஆனா அந்த ஆபத்து நாட்கள்ல கூட பேதுருவோடு கூட கர்த்தர் எப்படி இருந்தாருன்னு பாத்தீங்கன்னா, அடைக்கலமா இருந்தார், பேதுருவுக்கு பலனாக இருந்தார். அந்த நேரத்துல நீங்க பாத்தீங்கன்னா சபையார் கூடி என்ன செய்தாங்க? பேதுருவுக்காக ஜெபித்தாங்க. ஜெபித்த பொழுது பேதுருவுக்கு தேவன் துணையாக இருக்கிறார், அடைக்கலமாக இருக்கிறார். அந்த நாட்கள்ல ஒரு ஆபத்தான சிச்சுவேஷன்ல பேதுரு மாட்டிக்கொண்டு இருக்கிறார். அந்த இடத்துல பேதுருவுக்கு பலனாகவும் இருக்கிறார். அதனாலதான் பேதுருவால் என்ன செய்ய முடிந்தது? எதற்கும் பயப்படாம அந்த சூழ்நிலை நல்லா தூங்க முடிந்தது. ஆனா அந்த நேரத்துல ஆண்டவர் என்ன அனுகூலம் பாராட்டுகிறார் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, கர்த்தர் துணையாக இருந்தது மட்டும் இல்ல, ஒரு தூதனை அந்த இடத்துல ஆண்ட ஆண்டவர் என்ன செய்கிறார்? அனுப்பி ஆஹ் பேதுருவை சிறைச்சாலையிலிருந்து அழகா யாருக்கும் தெரியாம விடுதலையாக்கி கொண்டு வருகிற அனுகூலத்தை தேவன் என்ன செய்தார்? பேதுருவுக்கு செய்தார். அதே போலதான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறார், நீங்க இந்த ஆபத்து காலத்துல ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் போது, உங்களுக்காக பிறர் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டு கொண்டிருக்கும் போது, பிறருடைய ஜெபமும் நமக்கு அவசியம். நம்மளும் ஆண்டவர்கிட்ட இந்த ஆபத்து காலத்துல இப்படிப்பட்ட காலகட்டங்கள்ல நம்ம செல்லும் போது நாமும் ஜெபிக்க வேண்டியது அவசியம், பிறரிடத்துல சொல்லி ஜெபிக்க வேண்டியதும் அவசியம். இது ரெண்டுமே பயங்கரமா ஆண்டவர் என்ன செய்வார்? இது ரெண்டு மூலியமாகவும் ஆண்டவர் பயங்கரமான கிரியைகளை செய்வார். ஏன்னா ஆண்டவர் ஜெபங்களை கேட்கிற தேவன். இப்படி நீங்க செய்யும்போது என்ன நடக்கும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, கர்த்தர் உங்களோட துணையாக தான் இருக்கிறார், உங்களுக்கு அடைக்கலமாக தான் இருக்கிறார், பலனாக இருக்கிறார். அதே நேரத்துல அதே ஆபத்து காலத்துல அவர் உங்களுக்கு துணையா இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு அனுகூலத்தையும் செய்து அந்த ஆபத்திலிருந்து உங்களை விடுவிப்பார். இப்ப நீங்க கடந்து போய் கொண்டிருக்கிற அந்த பாதையிலிருந்து உங்களை விடுவிப்பார். எதனால விடுவிப்பார்? அவர் உங்களுக்கு அனுகூலமான துணையா இருக்கிறதுனால இந்த நீங்க கடந்து போய் கொண்டிருக்கிற பாதையில ஒரு அனுகூலத்தை தேவன் செய்ய போகிறார். ஒரு அனுகூலம் உங்களுக்கு உண்டாக போகிறது. அனுகூலமே தெரியல, எங்க சுத்தி பார்த்தாலும் அப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு நீங்க சொல்லிக்கிட்டு இருந்தாலும் கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், நான் உனக்கு இந்த பாதையில துணையா இருக்கிறதுனால உனக்கு ஒரு அனுகூலத்தை செய்து இந்த பாதையிலிருந்து பேதுருவை அன்றைக்கு விடுவித்தது போல உன்னையும் விடுவிப்பேன். அது உன்னுடைய கண்களுக்கே ஆச்சரியமாக இருக்கிற போகிறது, அதிசயமாக இருக்க போகிறது என்று ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார். இந்த வார்த்தையை நீங்க விசுவாசிங்க. நிச்சயமாக இப்ப நீங்க எந்த பாதையில கடந்து போய் கொண்டிருந்தாலும் அந்த பாதையிலிருந்து தேவன் உங்களுக்கு துணையாயிருந்து ஒரு அனுகூலம் செய்து அதிலிருந்து உங்களை விடுவித்து இரட்சணிய பாடல்கள் உங்களை சூழ்ந்து கொள்ளும்படி செய்வார். கர்த்தர் உங்களுக்கு ஒரு பெரிய அற்புதத்தை செய்து விடுவிக்க போகிறார். ஆமென். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளின்படியே பிள்ளைகள் பல விதமான சூழ்நிலைகளுக்குள்ளாக கடந்து போய் கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரே, இந்த இப்படிப்பட்ட சூழ்நிலைகளுக்குள்ளாக கடந்து போய் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் செபிக்கிறேன். அந்த பாதையில பிள்ளைகளோடு நீர் துணையா இருக்கிறீர், அதற்காய் ஸ்தோத்திரம். அடைக்கலமா இருக்கிறீர், ஸ்தோத்திரம். பலனா இருக்கிறீர், ஸ்தோத்திரம். நீர் துணையா இருந்து அதே பாதையில பிள்ளைகளுக்கு ஒரு அனுகூலத்தை நீர் செய்து பேதுருவை விடுவித்தது போல அந்த பாதையிலிருந்து நீர் விடுவித்து தப்புவித்து காத்து வெளியே கொண்டு வரப்போகிற கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுதே நீர் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட அனுகூலம் பிள்ளைகள் கடந்து போய் கொண்டிருக்கிற அந்த பாதையில உண்டாவதாக இயேசுவின் நாமத்தினாலே. நீர் அப்படி செய்து உம்முடைய நாமத்தை பிள்ளைகளுடைய வாழ்க்கையில மகிமைப்படுத்துகிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் வல்ல நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.